ஒட்டன்சத்திரம் அருகே ஆம்னி வேனில் ரேஷன் அரிசி கடத்திய தொழிலாளி கைது செய்யப்பட்டு 1000 கிலோ ரேஷன் அரிசி மற்றும் வேன் பறிமுதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் ரேஷன் அரிசி கடத்துவதாக திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் ராதா தலைமையில் போலீசார் ஒட்டன்சத்திரம் பழனி நான்கு வழிச்சாலையில் வீரலப்பட்டி பிரிவு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த ஆம்னி வேனை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் ரேஷன் அரிசி கடத்தி செல்வது தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் ஆம்னி வேனில் ரேஷன் அரிசி கடத்தி வந்த ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வீரப்பட்டியைச் சேர்ந்த தொழிலாளி ரமேஷ், வயது 43 என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்து 1000 கிலோ ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய ஆம்னி வேனையும் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.